அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் இனிய வாழ்த்துக்கள். தற்போது ஒரு சில காரியங்களை நமது திருமண்டல மக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். அதனை வெளிப்படுத்தும் வண்ணமே இந்த ஆடியோ வெளியிடப்படுகிறது. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல ஆசிரியர் பணி நியமனங்கள், ஆசிரியர் பணி பற்றிய காரியங்கள் குறித்து அதிக விவாதங்கள், வாட்ஸ்அப் வீடியோக்கள் அனைத்தும் வெளியிடப்பட்டு வருகிறது. அதற்கு விளக்கம் கொடுக்கும் வண்ணமே இந்த ஆடியோ பதிவிடப்படுகிறது. இதில் என்ன ஒரு காரியம் என்றால், நேற்று பிரம்பு யூடியூப் சேனல் அதனாசியஸ் அவர்கள் வெளியிட்ட வீடியோ ஆனாலும் சரி, திரு டிகேஎம் ஜான்சன் அவர்கள் வெளியிட்ட வீடியோ ஆனாலும் சரி, இதில் அனைத்திலுமே வந்து டீச்சர்ஸ் சம்மந்தமாக, அதாவது ஆசிரியர் பணி நியமனம், சீனியாரிட்டி இது சம்மந்தமாக அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதலில் இன்னொரு காரியத்தை திருமண்டல மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளோம். காரியம் என்னவென்றால், இன்று பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த கல்வியாண்டு தொடக்கம் முதல் ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பள்ளிகள், அதாவது ஆரம்ப பள்ளிகள், தொடக்க பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகள், இவை அனைத்தும் இன்று வந்து அட்மிஷன், அதாவது மாணவர் சேர்க்கைகள் அனைத்தும் நடைபெற்று முடிந்து பள்ளிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் என்ன ஒரு காரியம் என்றால், பள்ளியில் நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பள்ளிகள் அனைத்திலும் மாணவர் சேர்க்கைகள் ஒவ்வொரு பள்ளியிலும் மிகவும் குறைவாக காணப்படுகிறது. நீங்கள் இன்றைக்கி நம்ம ஸ்கூல்ஸு, டைசிஸ் ஸ்கூல்ஸு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, போன வருஷம் இருந்த மாணவர் எண்ணிக்கையை விட இந்த வருஷம் எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் வந்து சின்ன ஸ்கூல்ஸ்லேருந்து பெரிய ஸ்கூல் வர மாணவர் சேர்க்கை ரொம்ப கம்மியாயிருச்சு. இதுக்கு முழு முழு காரணம் நம்ம எல்லோரும் என்ன சொல்லுவோம், எதிரணியினர் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் தான் காரணம்பாங்க, இங்கே கேட்டால் நாங்கள் தான் காரணம்பாங்க. இப்போ நான் இந்த பேச்சுக்கே வரல. நமது கல்வி நிறுவனங்கள் அழிவதற்கு காரணமானவர்களை இனம் கண்டு நாம் வந்து அதுக்கான இதை தீர்வுகளை வந்து சரியாக எடுத்து நமது பள்ளியில் அழியாமல் பாதுகாத்துக்கணும். இப்போ மாணவர் சேர்க்கை குறைவதன் மூலம் பாதிக்கப்படுவது யார் என்றால் ஆசிரியர் பெருமக்கள் தான் பாதிக்கப்பட போகிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒவ்வொரு எண்ணிக்கையில் மாணவர்கள் இருப்பார்கள். அந்தந்த மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் தான் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இப்போது 40 மாணவர்களுக்கு ஒரு டீச்சர்ஸ் அப்படின்னா நமது கல்வி அலுவலர்கள் மூலமாக வந்து ஒரு எண்ணிக்கை வச்சுருக்காங்க. அந்த எண்ணிக்கைப்படி தான் அந்த டீச்சர்ஸ் இருப்பாங்க. இப்போ 40ல் 30 பேர் எண்ணிக்கை குறைஞ்சிட்டுனா அந்த டீச்சர்ஸுக்கு அங்கே வேலை கிடையாது. அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து மீதி உள்ள டீச்சர்ஸ் அவங்கள கவனிச்சுக்கிடுவாங்கன்னு சொல்லி இந்த டீச்சர்ஸ் சர்ப்ளஸ் ஆயிடுவாங்க. அதாவது தேவையில்லாமல் அந்த ஆசிரியர் பணி அங்கே இருக்குது அப்படிங்கிறத DO ஆஃபீஸில் கணக்குக்கு வரும். இப்போ இந்த வருடம், இந்த 2025-26 கல்வியாண்டின் வருடத்தில் நமது திருமண்டல பள்ளிகள் அனைத்திலும் இதே மாதிரி சர்ப்ளஸ் டீச்சர்ஸ் நிறையா ஆகிட்டாங்க. இந்த சர்ப்ளஸ் டீச்சர்ஸை இப்போ கவர்மெண்ட் என்ன செய்யும்ட்டா, எந்தெந்த ஸ்கூல்ஸில் எக்ஸ்ட்ரா டீச்சர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து இவங்கள எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுவாங்க, வேறு வேறு இடங்களுக்கு, அதாவது இவங்களை வந்து வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. இதே பணியை வேறு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு இவங்கள மாற்றி போடுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு மாற்றி போட்டு வெளியூரில் நம்ம இது எங்கேனாலும் போடுவாங்க. ஏதாவது ஒரு ஊரில் தூக்கி எங்கெங்கே தேவைகள் இருக்கோ அங்கே தூக்கி போட்டுருவாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் இதுதான் நடந்திருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்ன என்பதை நாம் வந்து கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் என்ன தெரிகிறதுனா, நம்ம பள்ளிகள் அனைத்திற்கும் கொடுக்கப்பட்ட தாளாளர்கள், அதாவது ஆரம்ப பள்ளியில் இருந்தாலும் சரி, தொடக்க பள்ளியில் இருந்தாலும் சரி, மேல்நிலை பள்ளிகளுக்கு இருக்கப்பட்ட ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒரு தாளாளர் நம்ம நியமிச்சிருந்தோம். நம்ம டயசிஸ் ரூல் படி தான் முறைமை. எல்லா ஸ்கூல்லையுமே வந்து என்ன நடக்கும்ட்டா, நம்ம அட்மிஷன் டைமில் மாணவர் சேர்க்கைகளை வந்து ஆசிரியர் பெருமக்களும் சரி, தாளாளர்களும் சரி, ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம ஸ்கூலில் அந்த போன வருடம் என்ன எண்ணிக்கை இருந்தது, அந்த எண்ணிக்கைக்கும் குறைவாக போயிடக்கூடாது. மாணவர்கள் எண்ணிக்கை எப்படியாவது எண்ணிக்கையை கொண்டு வந்துடணும், இல்லை கூடுதலாக கொண்டு வந்துடணும்னு உழைப்பாங்க. உழைச்சி அந்த எண்ணிக்கையை கொண்டு வந்து தான் நம்ம அந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை செய்கிறதுக்கு இன்றைக்கி உள்ள நிர்வாகத்திட்ட மேன் பவரும் இல்லை, தாளாளர்களும் அவங்கக்கிட்ட இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஜோதிமணி ஐயா வந்து நிர்வாகியாக இருக்காங்க. இவங்களுக்கு கீழே இருக்கிற தாளாளர்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம 30 ஸ்கூல் 40 ஸ்கூலுக்கு ஒரு தாளாளர் இப்படி போட்டு வச்சுருக்காங்க. நேற்று அதனாசியஸ் அவர்கள் வந்து போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 700 கையெழுத்து 1000 கையெழுத்து போட வேண்டியிருக்கு ஒரு தாளாளர். அப்போது 30 ஸ்கூல்ஸை வச்சுருந்தாங்கன்னா அவங்க 30,000 கையெழுத்து நம்ம போட வேண்டியிருக்குன்னு சொல்லி பேசுகிறாரு. இதுதான் நிதர்சனம், உண்மை. அவர் உண்மையை பேசியிருக்காரு. ஆனால் ஒரு 30,000 கையெழுத்து ஒரு தாளாளர் போட்டால் அவர் எப்படி ஸ்கூல்ஸை மெயின்டைன் பண்ணுவார்? கையெழுத்து போட மட்டும்தான் நேரம் இருக்கும்.
காலேஜஸுக்கு கையெழுத்து போடணும். இது எல்லாமே கட்டாயமாக இந்த கையெழுத்துக்கெல்லாம் போட்டு தான் ஆகணும். ஒவ்வொரு மாதமும் போட்டு தான் ஆகணும். இதை போடாமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு இது ஒரு மாதம் இருக்கும், மீதி நாள் இருக்காது அப்படிலாம் கிடையாது. எவ்ரி மந்த் போடணும். அப்போது இவங்க தாளாளர் வேலையை என்ன செய்கிறாங்க? இவங்க ஒரு பணியாக தான் செய்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு பணியாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. மாத சம்பளத்துக்கு தான் இவங்க இந்த தாளாளர் பதவி வகிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன, மந்த்லி வந்து நம்ம வேலை செய்யணும், அந்த கையெழுத்தை போடணும். நிர்வாகம் வேறு எந்த இடத்துலையும் அந்த கையெழுத்து இல்லைன்னு சொல்லி நின்றக்கூடாது. அந்த ஒரு குறிக்கோள் மட்டுமா தவிர மாணவர் சேர்க்கையிலையோ ஆசிரியர் நலன்லையோ எந்த அக்கறையும் யாரும் காமிக்க போகிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம அதனாசியஸ் அண்ணன் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, டீச்சர்ஸுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டாங்க, அதை போட்டாங்க, ட்ரான்ஸ்ஃபரை போட்டாங்க, மிக சிறப்பாக நடக்கு, நேர்மையாக நடக்கு, அப்படி இப்படின்னு அந்த இப்போ நடக்கிற இடைக்கால நிர்வாகத்துக்கு அவ்வளோ தூக்கி பிடிக்காப்புல. அவ்வளோ தூக்கி பிடிக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குதுன்னு எங்களுக்கும் தெரியல. இன்றைக்கி திருமண்டல பள்ளிகள் ரொம்ப போன வருடத்தை விட இந்த வருடம் ரொம்ப கீழே போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் அதனாசியஸ் அண்ணன் கண்களுக்கு தெரியாதா? ஒரு திருமண்டல கல்விக்கூடங்கள் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, ஷார்டன் பீரியடில் அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி தெரியாதா? இது ஏன் இவ்வளோ ஒரு பொய்யான தகவலை வந்து இவ்வளோ ஒரு அவசரமாக வந்து வெளியிடணும்? ஒரு யூடியூப் சேனல் கையில் வச்சுருக்காங்க, ஒரு நல்ல விஷயத்த இது பண்ணணும், திருமண்டல வளர்ச்சிக்கு பயன்படுத்தணும், திருமண்டலம் வளருதுன்னு போராடணும். அதை விட்டுட்டு நம்ம திருமண்டல பள்ளிகள் கீழ் நோக்கி போகிறத ஏதோ மேல் நோக்கி போகிற மாதிரியும் அந்த நிர்வாகம் சிறப்பாக செயல்படுற மாதிரியும் அவ்வளோ அப்பட்டமாக பொய் பேசி வீடியோ வெளியிடுறாரு. இது எதுக்கு? இன்றைக்கி இருக்கிற நிர்வாகத்தால் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் அவங்களால இப்போ சீர் செய்ய முடியலை. நிர்வாகத்தை நடத்துறதுக்கான சோர்ஸ் இல்லை, அவங்கக்கிட்ட மேன் பவர் இல்லை. நம்ம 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 பள்ளிகளில் உள்ள ஏரியாவில் உள்ள தாளாளர்கள் அந்தந்த பள்ளிக்கு இருந்தாங்கன்னா அந்த ஏரியா மக்கள் பிள்ளைகள் நம்ம ஸ்கூலுக்கு வருவாங்களா? இவங்களுக்கும் நம்ம பள்ளிகளுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இப்போ இருக்கிற தாளாளர்கள் அவங்க அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. இதுதான் இன்றைக்கி நிதர்சனமான நடக்கு. இதனால் நிறைய ஆசிரியர் பெருமக்கள் வந்து பாதிக்கப்பட போகிறாங்க. இது ஆசிரியர் பெருமக்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் தெரியலைனாலும் நீங்கள் இந்த ஆடியோ மூலயமா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கிற ஆசிரியர்கள் தங்களோட இருப்பை வந்து கரெக்டாக இருக்காங்கிறத நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கிடுங்க. உங்களை எல்லாரையும் வந்து இந்த அதனாசியஸ் அண்ணன் அவர்கள் பொய் தகவல்களையும் மற்ற எல்லா நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை வந்து சொல்லி ஏமாற்றி வருகிறார்கள். நீங்கள் உங்கள் டீச்சர்ஸ் அவ்வளோ பேருக்கும் தெரியும், உங்கள் ஸ்கூலில் எத்தனை மாணவர்கள் எண்ணிக்கை இருக்குது, போன வருஷம் என்ன இருந்துச்சு, இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதன் அடிப்படையில் நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கோங்க. கடந்த கால நிர்வாகம் வந்து இதை எல்லாத்தையும் சரி பண்ணி சர்ப்ளஸ் டீச்சர்ஸ்க்கு அவ்வளோத்துக்கும் மாணவர் சேர்க்கைகளை கரெக்டாக கொண்டு வந்து அப்பாயின்மெண்ட்ஸுக்கும் தேவையான எல்லாத்தையும் செஞ்சாங்க. இன்றைக்கி வெறுமனே அப்பாயின்மெண்ட்ஸை மட்டும் தான் குறிக்கோளாக வச்சுருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபர்ஸை மட்டும் தான் குறிக்கோளாக வச்சுருக்காங்களே தவிர வேறு மாணவர் சேர்க்கையை பற்றி யாரும் கவலைப்படலை. மாணவர் சேர்க்கையால் பாதிக்கப்படுற ஆசிரியரை பற்றியும் யாரும் கவலைப்படலை. அதனால் டீச்சர்ஸும் நல்லா கவனிச்சிக்கோங்க. அதனாசியஸ் அண்ணன் அவர்களுக்கு ஒரு தெளிவை வந்து கொடுக்க விருப்பப்படுகிறோம். அதாவது சீனியாரிட்டி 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 என்று வீடியோவில் கிடந்து கதறு கதறுன்னு கதறாங்க. சீனியாரிட்டி அடிப்படையில் வந்து தப்பு பண்ணிட்டாங்க போன நிர்வாகம், அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு. நான் அவர்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நான் அவங்கக்கிட்ட நேரடியாகவே ஒரு கேள்வி வைக்கிறேன்னு, பகிரங்கமான சவால். அதாவது 2002-3 நம்ம திருமண்டலம் பிரிக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேருந்து ஒரு 3-4 வருடம் டிஎஸ்எஃப் துரைராஜ் அண்ணாச்சி நிர்வாகத்தில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2021 வரை மாறி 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 வேறு வேறு நிர்வாகிகள் தான் இருந்திருக்காங்க. அதாவது எஸ்டிகே அணியும் எஸ்டிகே அணியை சார்ந்தவர்களும் தான் இருந்திருக்காங்க நிர்வாகத்தில். இவங்களுக்கு நான் உங்கள் மூலயமா ஒரு கேள்வியை கேட்குறேன். நீங்கள் அதுக்கு கேட்டு நீங்கள் விட சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். திருமண்டல மக்களுக்கும் அது வந்து ரொம்ப புரியும். நான் என்ன கேட்க வரேன்ட்டா, 2004 டு 2021 23 வரை, 23 24 வரை தான் டிஎஸ்எம் நிர்வாகமே இருந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 வருஷம்தான் மொத்தமே துரைராஜ் அண்ணாச்சியும் கிப்சன் அண்ணனும் சேர்ந்து. இவங்க காலகட்டத்தில் உள்ள appointments, teachers appointments, college appointments எடுத்துக்கிடுங்க. இதில் என்ன சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு, இதுக்கு இடப்பட்ட காலத்தில் இருந்த எஸ்டிகே அணி மற்றும் எஸ்டிகே அணியோட ஆதரவாளர்கள் ஆட்சி செஞ்ச காலகட்டம் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே அவங்களும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த 15 வருஷத்தில் நீங்கள் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டு, காலேஜ் அப்பாயின்மெண்ட்டுக்கு போட்டதை இரண்டையும் எடுப்போம், பொது வழியில் வைப்போம், திருமண்டல மக்களோட பொது வழியில் வைப்போம். யார் யார் என்னென்ன அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் முறையாக போட்டிருக்கான்னு திருமண்டல மக்களுக்கு காண்பிப்போம். நீங்கள் இந்த சவாலுக்கு தயாரா? நாங்கள் வந்து தயார். டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் அதுக்கு வந்து தயார். நாங்கள் வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் தான் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டு போட்டிருக்கோம். நீங்கள் சும்மா இந்த எங்கேயோ இந்த ஓட்ட ஆடியோ வீடியோ எவனோ பேசின ஆடியோ வீடியோலாம் இந்த ஆதாரம்னு சொல்லி மக்களை திசை திருப்ப வேண்டாம். உண்மையான கள நிலவரம் என்ன, உண்மை என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் பொது வழியில் வைக்க தயாரா? நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கலையா, போஸ்டிங் கொடுக்கலையா, நீங்கள் சீனியாரிட்டி அடிப்படையில் தான் கொடுத்துருக்கீங்களா? இது எல்லாத்தையும் திருமண்டல மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். சும்மா சீனியாரிட்டி சீனியாரிட்டி அப்படி போடல இப்படி போடல டீச்சர்ஸை மாற்றி போட்டாங்க வச்சுன்னா கிடையவே கிடையாது.
நீங்கள் 15 வருஷம் ஆட்சி காலத்தில் செய்த சீனியாரிட்டி அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமனம் பண்ண இதை தூக்கி பொது வெளியில் வைங்க. நாங்களும் நாங்கள் இருந்த அந்த 4-5 வருஷம் 6 வருஷத்தில் உள்ள சீனியர் யார் சீனியாரிட்டி முறையை கடைப்பிடிச்சி கரெக்டாக டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்கிறத திருமண்டல மக்களுக்கு வெளிப்படுத்தும். நாங்கள் தயார், நீங்கள் இதில் வந்து தயாராங்கிறத பார்த்துக்கோங்க. திருமண்டல மக்கள் அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். நல்லா ஜெபித்து கொள்ளுங்கள். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல கல்வி நிறுவனங்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த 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 குறிப்பிட்ட காலத்தில் இருக்கிறது. இதை வந்து நம்ம நார்மலாக இருக்கிற லே பீப்புளுக்கு வந்து தெரியுமா, நம்ம அதை அந்தளவுக்கு பெருசாக எடுப்போமான்னு தெரில. ஆனால் பள்ளிகளில் வேலை பார்க்குற டீச்சர்ஸு, ஹெட்மாஸ்டர்ஸு, ஏற்கனவே இருந்த பழைய தாளாளர்களுக்கெலாம் இதனோட வலி தெரியும். அதனால் நம்ம வந்து நம்மளோட கல்வி நிறுவனங்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு நாம் நல்லா ஜெபித்து கொள்வோம். இப்போ உள்ள நிர்வாகம் கல்வி நிறுவனங்கள் மேலே எந்த ஒரு அக்கறையும் காட்டாமல் வெறுமனையாக அப்பாயின்மெண்ட்ஸ்லேயும் ட்ரான்ஸ்ஃபர்லேயும் மட்டும்தான் குறியாக இருக்காங்க. கேட்டால் சீனியாரிட்டி படி நாங்கள் நியாயமாக போடுறோம் வைக்கிறோன்னு. இவங்க கொடுக்குற ஒவ்வொரு ட்ரான்ஸ்ஃபருக்கும் நியூ அப்பாயின்மெண்ட்ஸுக்கும் திருமண்டலத்துக்கு கட்டக்கூடிய நியாயமான ஃபீஸ் கூட வாங்காமல் செய்கிற மாதிரி காண்பித்து ஏதோ நல்ல பேர் எடுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து நம்ம திருமண்டலம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். இதை எல்லாத்தையும் உணர்ந்து ஆசிரியர் பெருமக்களும் சரி, நமது திருமண்டல மக்களும் சரி, எல்லோரும் இணைந்து ஜெபிப்போம். வருங்க சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு ஆட்சி, அதாவது திருமண்டல வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற ஒரு ஆட்சி. நான் என்ன சொல்லுவேன்ட்டா, 15 வருஷம் இருந்தவங்க என்ன செஞ்சாங்க திருமண்டலத்துக்கும் சரி, திருமண்டல வளர்ச்சிக்கும் சரி என்ன பண்ணாங்க, இப்போ இடைப்பட்ட காலத்தில் இருந்த இந்த நம்ம டிஎஸ்எஃப் நிர்வாகம் என்ன பண்ணாங்கங்கிறதையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி, டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் வந்த ஷார்ட் பீரியடு, கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் கொடுக்கப்பட்ட ஒரு 1.5 வருட காலத்தில் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் இன்னும் வருங்காலத்தில் தெளிவாக மக்களுக்கு புரிய வைப்போம். ஒவ்வொரு காரியங்களையும் வெளிப்படுத்துவோம். நீங்கள் டிஎஸ்எஃப் அணி நிர்வாகத்துக்காண்டி ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த இடைப்பட்ட கால நிர்வாகங்கள் வந்து நமது திருமண்டல கல்வி நிறுவனங்களையும் சரி எல்லாத்தையுமே ஒரு மைனஸ் கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இது மாறி, இந்த சூழ்நிலை மாறி நமது திருமண்டலம் வளரவும் திருமண்டல கல்வி நிறுவனங்கள் வளரவும் அனைவரும் ஒன்றிணைந்து ஜெபிப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.